அங்கன்வாடியில் வேலை செய்கிறவங்களையும் சத்துணவுல வேலை செய்கிற அம்மாவையும் அது பூத் லெவல் ஆஃபீஸராக போட்டு போய் கணக்கெடுன்னு அனுப்புன ஆள் யாரு? திமுக தானே.
தேர்தல் ஆணையம் சொன்னா அது மதிக்க முடியாது இல்ல. தேர்தல் ஆணையம் சொல்லும் போது அதை செஞ்சுதானே ஆகணும்.
உனக்கு என்ன தம்பி பிரச்சனை?
இல்ல இல்ல, தேர்தல் ஆணையம்
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன தேர்தல் ஆணையம்? ஏய், அரசு சொல்றத தேர்தல் ஆணையம் கேட்கணுமா? தேர்தல் ஆணையம் சொல்றதா?
சொன்னா செஞ்சுதானே ஆகணும்.
முதல்ல உனக்கு என்ன பிரச்சனை? நீ தொடக்கத்துல இருந்தே ஏதோ பிரச்சனை இருக்கு உனக்கு. தேர்தல் ஆணைய அரசு ஏய் அப்புறம் ஏன் எதிர்க்கிறாங்கிற? எதிர்க்கிறோம்னு ஏன் சொல்ற? உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன். உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கேள்வி கேள்வியா கேளு. ஒரு பத்திரிக்கையில் ஏய் ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயமாடா நீ.
காஞ்சிபுரத்தில் இன்றைய தினம் தவெக சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் வந்து தவெக ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு பாதுகாப்பு முன்னுரிமை, அனைவருக்குமான வீடு என்ற பல்வேறு அறிவிப்புகள் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி எதிர்பார்க்கலாம்?
வேற ஏதாவது கேளுங்க, வேற ஏதாவது கேளு. எனக்கிட்ட என்ன கேட்கணுமோ அதுதான் கேட்கணும்.
உங்களோட தம்பி தானே, தொடர்ச்சியா நீங்க தம்பியை பத்தி சொல்லிட்டு வர்றீங்க.
நீங்க வந்து
ஏன்னா இன்றைய தினம் வந்து
இப்ப யார் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம்னு சொல்லுவா சொல்லுங்க?
அனைவருக்குமான வீடுன்னு சொல்லியிருக்காரு.
எல்லா கட்சியும் சொல்றதா. திமுக அதிமுக எல்லாம் கலைஞர் வீடு, அம்மா ஜெயலலிதா வீடு கொடுத்துட்டு இருக்கிறது தான் சொல்லியிருக்காரு. அதை வந்து நிறைவேற்றும் போது நம்ம பார்ப்போம், வாழ்த்துவோம். நீங்க எனக்கிட்ட இங்க கட்சிக்கு வந்து என்கிட்ட தான் கேட்கணும். நீங்க என்னை கேட்கணும். என்னைய பத்தி அவர்கிட்ட கேட்பீல?
நிச்சயமா வாய்ப்பு இருந்தா நிச்சயமா வாய்ப்பு இருந்தா
கேட்பீல? அப்புறம் நான் ஒரு தனி கட்சி நடத்துறேன், அவர் ஒரு கட்சி நடத்துறார். அவர் கட்சியை என்கிட்ட கேட்கணும். நான் என்ன செய்வேன்னு சொல்லியிருக்கேன், அதான் நீங்க என்கிட்ட கேட்கணும். உருப்படியாதான் கேள்வி கேளுங்க. தமிழ்நாட்டில் நாங்கள் வந்தோன்னா அந்த மதுக்கடைகளை மூடுவோம்னு சொல்றோம். அப்போ மாற்று வருவாய் பெருக்கத்துக்கு போயிட்டு இதை மூடுவோம்னு சொல்றோம். அப்போ ஒவ்வொன்று அது மாதிரி தான் நாங்கள் இங்கே வந்தோம்னா அதை செயல்படுத்துவோம். ஏன்னா இது ஒரு யூனியன் பிரதேசமாக இருக்குன்னா ஒரு பெரிய சுற்றுலாத்தலம் மாதிரி இருக்குது. அப்போ சுற்றுலாத்தலத்தில் வெளிநாட்டில் பயணிகள், வெளிநாட்டு இவங்கெல்லாம் வர்றவங்களுக்கு வந்து இந்த மதுங்கிறது ரொம்ப அவங்களுக்கு இதாக இருக்குது. அதனால மொத்தமாக மூட முடியாது, அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும்.
2026 பீகார் மாடல் வந்து தமிழ்நாட்டிலும் எதிரொலிக்குன்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. தமிழுக்கும் பாக்குறீங்க.
பீகாரில் எதிர்ஒலிக்கும்னா என்ன? அங்கே இருக்கிற வாக்கு 81 லட்சம் வாக்கை எடுத்துட்டிய வெளியில, அது அதிகபட்சமாக உங்களுக்கு எதிரான வாக்கு, இஸ்லாமிய மக்களின் வாக்கு, பெண்களின் வாக்கை எடுத்துட்டீங்க.
பீகார் மாடல்.
திருப்பி ஒரு 20,000 கோடி நாட்டு நலனுக்காக வாங்கிட்டு வளர்ச்சிக்காக 14,000 கோடியை எடுத்து பீகார்னு ஒரு மாநில தேர்தலுக்கு 1 கோடி பெண்களுக்கு தேர்வு பண்ணி 10,000 10,000 வங்கி கணக்குல போட்டிய. ஒரு ஓட்டுக்கு 10,000 கொடுத்து வாங்கி ஜெயிச்சுட்டு அதே இது இங்க நடக்கும்னா எப்படி 10,000 கொடுப்பீங்களா, எப்படி 15,000 கொடுப்பீங்களா, எப்படி சொல்லுவோம்? 81 லட்சம் வாக்குகளை வெளியில அந்த வாக்கு நீங்க SIR மூலமா பதியப்படலை. இந்த சிறப்பு வாக்கு சீர்திருத்தத்துல அது யாருடைய வாக்கு?
வளர்ச்சினா அப்புறம் எப்படிதான் வளர்ச்சி வரும்?
எது வளர்ச்சி?
நடைமுறையெல்லாம் இல்ல நீங்க
எது வளர்ச்சி? நீங்க எது வளர்ச்சின்னு சொல்லுங்க. எது வளர்ச்சி? வயிறு நிறைய பசியை வச்சுக்கிட்டு வானூர்தியில பறக்கிறத வளர்ச்சிங்கிறதும், இங்கிருந்து அங்க இந்த மெட்ரோல வேகமா போறத வளர்ச்சிங்கிறதும், இது என்ன வளர்ச்சிங்கிறீங்க? எது வளர்ச்சிங்கிறீங்க? எல்லார் வீட்லையும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான், அதை வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா சரி நம்பலாம். நீ மெட்ரோல போறதான் வளர்ச்சின்னா 72,000 கோடி அதுக்கு ஒதுக்கியிருக்க. பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது. 300 குழந்தைய படிக்க வழி இல்லாம படிக்கும்போது பெண் குழந்தைகள் ஒரே ஒரு கழிவறை இருக்குது. எது அடிப்படைன்னே தெரியலையே. சாலை முழுக்க சவக்குழியா இருக்கு. மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓடாம ஒரு சின்ன மழை பெஞ்சாலே இடுப்பளவு தண்ணி நிக்குது. வீடெல்லாம் மிதந்துகிட்டு இருக்கு. நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற? வீடு தன் வெள்ளத்துல மிதக்கும் போது மெட்ரோ ரயில்ல ஏறி போய் படுத்துக்கிறவா?
இதே வளர்ந்த இதே துபாய் சிங்கப்பூர் வளர்ந்த நாடுகள் மழை பெய்யும் போது தண்ணி இருக்கிறது சகஜம் தானே சார்?
மெட்ரோ ட்ரெயின்ல மீ எதையாவது பேசுறீங்க தம்பி, நீ வளர்ச்சி வளர்ச்சின்னு.
இல்ல இல்ல சார், இதே துபாய் சிங்கப்பூர்ல தொடர்ச்சியா மழை பெய்யும் போது தண்ணி
உனக்கு அந்த வளர்ச்சி வேணா வச்சுக்க. நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்லை. எனக்கு முதல்ல இருக்கிறத சரி பண்ணு, இருக்கிறத சரி பண்ணு. நீ இங்கே சென்னை விமான நிலையத்துல பறக்க ஃபிளைட் இல்லாத போது 5000 ஏக்கர்ல எதுக்கு போய் கட்டுற? ஏற்கனவே இருக்கிற சென்னை துறைமுகம், தாத்தா காமராஜ் பேர்ல இருக்க துறைமுகம், பாட்டனார் வ.உ.சி பேர்ல இருக்க துறைமுகத்துக்குள்ளேயே வேலை 38 விழுக்காடு, 58 விழுக்காடு, 55 விழுக்காடு தான் வேலை நடக்குது. அப்புறம் எதுக்கு 6111 ஏக்கர்ல மறுபடியும் துறைமுகம் கட்டுற? கொழுப்படுத்து போய் கட்டுறியா? இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் எதுக்கு அங்கே போற? எதுக்கு முதலாளியை கொண்டு கொடுக்குறாத அதை கட்டிக்கன்னு எது கட்டுற? இப்போ நீ ஃப்ளைட் கட்டுற, ஏர்போர்ட் கட்டுற, பறக்க போகிற ஃப்ளைட் யாரோடது? அரசோட தான், முதலாளியோட தான்? அரசோட தான், முதலாளியோட தான். ஏற்கனவே இருக்க தொடர் வண்டியில் என்ன பிரச்சனை உனக்கு? ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுதுல, சென்னைக்குள்ளே ட்ரெயின் போகுதுல, அதில் என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைன்னு கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. என்ன பிரச்சனை? இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ மெட்ரோ கேட்கறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோடதா உலக வங்கியோடதா?
மக்கள் தொகைக்கு
இந்தியாவோடதா உலக வங்கியோடதா?
இந்திய அரசாங்கம் தான் சார் ஃபண்டிங் பண்ணுது.
ஏ காமெடி பண்ணிட்டு ஏதாவது பேசிட்டு ஏதாவது தெரிஞ்சு சும்மா ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க தம்பி.
இல்ல சார், இல்ல இல்ல இந்திய இல்ல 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 சார்,
அந்த வளர்ச்சி வேணுமா? போய் போராடி மெட்ரோ ரயிலில் நீ இனிமேல் சொன்னால் மெட்ரோ ரயிலில் போயிட்டு போயிட்டு வா. ஏதாவது பேசிட்டு அலையாது, ஏதாவது பேசி வளர்ச்சிங்க.
எஸ்ஐஆர் திருத்தம் பண்ணிட்டு காங்கிரஸும் திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் வந்து கடுமையா குற்றச்சாட்டு.
யாரு
காங்கிரஸ், திமுக, தமிழ்நாட்டில்
நான் கேட்குறேன் இருங்க. எஸ்ஐஆர் கொண்டு வரும்போது மம்தா எதிர்த்து செயல்படுத்த முடியாதுன்னு மக்களை திரட்டி போராடுது, பேரணி போகுது. எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் செயல்படுத்துகிற கட்சி ஆட்சியாக இருது. பிஎல்ஓ பூத் லெவல் ஆஃபீஸரை போட்டது யாரு? அங்கன்வாடியில் வேலை செய்கிறவங்களையும், சத்துணவுல வேலை செய்கிற அம்மாவையும், இந்த ஹெல்த் லேபருங்கிற கொசு மருந்து அடிக்கிறோம் இந்த ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிறவங்களையும் அது பூத் லெவல் ஆஃபீஸராக போட்டு போய் கணக்கெடுன்னு அனுப்பின ஆள் யாரு? திமுக தானே.
தேர்தல் ஆணையம் சொன்னா அதை மறுக்க முடியாதுல்ல.
திமுக தொகுதியில
தேர்தல் ஆணையம் சொல்லும்போது அதை செஞ்சுதானே ஆகணும்.
உனக்கு என்ன தம்பி பிரச்சனை?
இல்ல தேர்தல் ஆணையம்
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன தேர்தல் ஆணையம்?
தேர்தல் ஆணையம்
ஏய், அரசு சொல்றத தேர்தல் ஆணையம் கேட்கணுமா? தேர்தல் ஆணையம் சொல்ற
தேர்தல் ஆணையம் சொன்னா செஞ்சுதானே ஆகணும்.
முதல்ல உனக்கு என்ன பிரச்சனை? நீ தொடக்கத்துல இருந்தே ஏதோ பிரச்சனை இருக்கு உனக்கு. அப்ப தள்ளி வாங்கிட்டு வா, இங்கிட்டு வா. நீ முதல்ல
இல்ல சார், சார்
தேர்தல் ஆணைய அரசு, ஏய் தேர்தல் ஆணைய அரசு நடத்துதா? அரசு தேர்தல் ஆணையத்தை நடத்துதா?
ஒன்றிய அரசு சொல்றது
காமெடி பண்ணிட்டு அலையாதையா. அப்புறம் ஏன் எதிர்க்கிறாங்கிற? எதிர்க்கிறோம்னு ஏன் சொல்ற? உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன். உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கேள்வி கேள்வியா கேளு.
மரியாதை பேசுங்க சார், மரியாதையா பேசுங்க சார்.
நீ மரியாதை கேள்வி கேளுடா முதல்ல. டேய், நீ முதல்ல கேள்வி கத்துக்கிட்டாடா போடா. ஒரு பத்திரிக்கையில் ஏய் ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயமாடா நீ. ஆளு மொகரையும் பாரு, போடாங்க.
தமிழ்நாட்டுல திமுக தொகுதியில 360 வாக்குகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக எடப்பாடி வந்து குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நீங்க கொளத்தூர்லயே 4500 வாக்கு போலி வாக்குல தான் போலி வாக்கு பதிவாயிருக்குன்னு நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் சொல்றாங்க. இது அப்ப இந்த போலி வாக்கு பதிவானதை நீங்க எப்ப கண்டுபிடிச்சிய? எப்ப கண்டுபிடிச்சிய? இன்னும் 2 மாசத்துல தேர்தல் வரும்போது கண்டுபிடிக்கிறீங்க. அப்போ அந்த வெற்றி செல்லாதுன்னு நீங்க அறிவிக்க தயாரா இருக்கீங்களா? இதை செயல்படுத்துறது இப்ப SIR செயல்படுத்துற ஆட்சி யாரோட?
ஒரு பக்கம் திமுக காங்கிரஸ் வந்து பிஜேபியை குறை சொல்லுது, தேர்தல் ஆணையத்தை குறை சொல்லுது.
இப்ப குறை சொல்றீங்களா?
ஆனா
கர்நாடகால SIR செயல்படுத்துறீங்களா இல்லையா? நீங்க தானே ஆள்றீங்க.
தமிழ்நாட்டுல திமுக ஆளுது, அதிமுக குற்றச்சாட்டு கொடுக்குது. ரெண்டும் மாறுபட்ட கருத்தா இருக்கு. அதுதான்
அதிமுக செய்ய முடியாது, ஏன்னா பிஜேபி கொண்டுகிட்டு வருது. பிஜேபியோட தான் இது கூட்டணி வைக்குது. அப்ப அந்த பிஜேபி கூட்டணி வரும்போது அது கொண்டு வர்ற இந்த இதை வந்து எதிர்க்க முடியாதுல்ல. எதிர்த்தா அப்படி கூட்டணி வைப்பிய? இப்போ நீங்க பூத் லெவல் ஆபீசர் ஒரு அலுவல ஒரு ஆபீசரா போடுறீங்க. கட்சிக்காரர் எதுக்கு கூடவே போறாரு? திமுக கட்சிக்காரர் கவுன்சிலர் மாவட்ட செயலாளர்லாம் எதுக்கு போறாரு? போகும்போது என்ன ஆகும்? எது உங்க ஓட்டுலையோ அந்த ஓட்டை மீது அந்த ஓட்டெல்லாம் தூக்கி விட்டுருவீங்க. நடக்குமா நடக்காதா சொல்லுங்க? நடக்குமா நடக்காதா சொல்லுங்க. இப்போ ஒரு வேளை போறீங்க, அங்க என்னோட படமோ என் தலைவர் படமோ எங்க கொடியோ அங்க இருந்தா அந்த ஓட்டை வெப்பையெல்லாம் எடுத்து விட்டுருவீங்களா? இப்ப நீங்க போகும்போது தம்பி விஜய் படம் ஒரு வீட்டுல இருந்ததுன்னு வச்சுக்கிறீங்க, இந்த இந்த இவங்க என்ன செய்வாங்க? அந்த ஓட்டை எடுத்து விடுவாங்களா வச்சிருப்பாங்களா?
சார், தமிழ்நாட்டுல 80% எஸ்ஐஆர் வந்து நம்ம கொடுத்து முடிச்சிட்டோம்ன்றாங்க.
புரியல, சத்தமா கேளு.
தமிழ்நாட்டுல 80% எஸ்ஐஆர் விண்ணப்ப படிவத்தை கொடுத்து முடிச்சிட்டோம் சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. அதை வந்து முடிச்சிருக்காங்களா?
நீங்க ஒரு 10 நாளைக்குல 5 கோடி பேருக்கு இந்த SIR இந்த படிவத்தை கொடுத்துட முடியும்னா, நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்றோம்ல, அதுல என்ன 10 நாள்ல எடுக்க முடியல உங்களால? அதையும் எடுக்க முடியாது.
நீங்க அதுல இருக்கிற குளறுபடியை நீங்க பாக்குறீங்க. இதை கொடுத்து ஒரு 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 இது கொடுத்து அதை பதிவு பண்ணி நீங்க கொடுத்தா பிப்ரவரி 7ஆம் தேதி இறுதி பட்டியலை அறிவிப்பேங்கிறீங்க. ஒருவேளை எங்க வாக்குகள்லாம் விடுபட்டுருச்சு அப்படின்னு வச்சுக்கிறீங்க, அந்த பிப்ரவரி 10, 15க்குள்ளேயே நீங்க தேர்தலை அறிவிச்சிருவீங்க. தேர்தலை அறிவிச்சிட்ட பிறகு மறுபடியும் என் வாக்கு விடுபட்டு போச்சு, இதை பதிவு பண்ணி நாம் திருப்பி வந்து என் வாக்கை புதுப்பிக்க கால அவகாசம் இருக்குமான்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இருக்குமா? இருக்குமா? இவ்வளவு அவசர அவசரமா இந்த வாக்கு சரி, இது சீர்திருத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு, சரி பார்க்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? இப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்போம். ஒரு நிலத்துல வேளாண் பயிர் விளைய வச்சிருக்கோம், களை இருக்கு, களையை மட்டும்தானே எடுக்கணும். மொத்த பயிரையும் அழிச்சிட்டு மறுபடியும் பயிரிடுவோம் வாங்கன்னு கூப்பிட்டா இது எப்படிப்பட்ட பைத்தியக்காரத்தனம்னு நீங்க யோசிச்சு பாருங்க. எப்படிப்பட்ட செயல்? களையை மட்டும் தானே எடுக்கணும். அப்ப எங்கெங்க தவறா வாக்கு ஒருத்தர் 2 வாக்குரிமை வச்சிருந்தாரோ அதை நீக்கு. ஓ, இறந்தோருடைய வாக்கு அந்த பேர் நீக்கப்படாம வாக்கு பட்டியலில் இருக்கா, அதை நீக்கு. அதானே வேலை. அதை விட்டு மொத்தமா அழிச்சு மறுபடியும் பதிவு செய்யினா அதுக்கான கால அவகாசம் இருக்கா? இருக்கா? அப்ப நீ படிவம் கொடுத்து என்ன ஆக போகுது?
ஒரு பக்கம் வந்து வாக்கு திருட்டுன்றாங்க, ஒரு பக்கம் எஸ்ஐஆர் எல்லாம் எதிர்க்கிறாங்க. ஆனா ஞானேஸ்வர் வந்து மோடியோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. பீகார் தேர்தல் நல்லா நடத்தி முடிச்சாங்க. எப்படி பாருங்க.
அவரை தேர்தல் ஆணையரா நியமிச்சது யாரு? அரசு தானே. யார் காலில் விழுந்தாரோ அவர் தானே. அப்புறம் அவர்கிட்ட போய் வாழ்த்து வாங்காம என்ன பண்ணுவாங்க? நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் தேர்தல் ஆணையம், நீதிமன்றம், அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, இந்த மத்திய புலனாய்வுத்துறையெல்லாம் தன்னாட்சி அதிகாரம் பெற்றது, ஆட்சி அதிகாரம் அதுல தலையிடாதுன்ட்டு சுதந்திரமா இயங்கும்னு. அது சுத்த பைத்தியக்காரத்தனம். யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களோட விரல்களா அது இயங்கும். நீட்னா நீட்டும், மடக்குனா மடக்கும். இப்ப நாளைக்கு நினைச்சா என் வீட்டுல என்ஐஏ ரைடு விடலாம், இன்கம் டேக்ஸ் ரைடு விடலாம், இடி ரைடு விடலாம், அப்படித்தானே இருக்கு. அப்ப தேர்தல் ஆணையரை நியமிக்கிறது யார்? தலைமை நீதிபதியை நியமிக்கிறது யார்? அப்ப அது யாருக்காக பேசும்? யாருக்காக பேசும்?
தவெகவில் வந்து உரிமை தொகையும் வேணாம், ஊசி பசி வேணாம்னு சொல்லிட்டு ஒரு முழக்கம் இருக்கு. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அதுல ரொம்ப நான் பேசிட்டேன், அப்ப திருப்பி பேச முடியாது. அந்த அவங்க போடுற முழக்கத்துக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது. வேற ஏதாவது கேளுங்க, அவ்வளவுதானே? மகிழ்ச்சி.